அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது மிதுன ராசி. நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாதாரணமாகவே நம்ம ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ஒரு ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப முக்கியமான பெயர்ச்சியெல்லாம் ஏற்படும் போது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதில் ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுவது குரு. குரு இருந்தாலே மற்ற அனைத்து இதையும் சமாளிச்சிடலாம். ஏன்னா இந்த காலத்தில் ரொம்பவும் முக்கியமாக பார்க்கப்படுது பணம். அந்த அதற்குரியவர் நம்ம குரு பகவான். அப்படி குரு பகவான் வந்து நம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா நமக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வாங்க, இந்த குரு பெயர்ச்சி மூலிமா உங்களுக்கு என்னென்ன அற்புதங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, கடந்த ஒரு வருடமாகவே ரொம்ப படாத பாடுபட்டு நிறைய கடன் பிரச்சனை, செலவு, குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமாவது ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார்.
இந்த ஓராண்டு காலமாகவே குரு பகவான் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து, அதாவது பதினொன்றாவது வீட்டில் லாப குருவாக அமைந்து சுப பலன்கள் அனைத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த குரு பெயர்ச்சி விரய குருவாக பெயர்ச்சியாக இருக்கிறாரு. வரும் மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் இந்த பெயர்ச்சி நடக்க இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு விரயத்தை அதிகம் ஏற்படுத்துவார். அதே டைமில் வருமானம் இருக்காதா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க. வருமானம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு விரயமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற இருக்கும் மிக முக்கியமான கிரகங்க கிரக பெயர்ச்சி தான் குரு பெயர்ச்சி. ஜனவரி ஒன்று முதலே ஏப்ரல் முப்பது வரையிலும் குரு பகவான் மேசராசியில் செவ்வாயில் வீட்டில் சஞ்சரித்திருந்தார். மே ஒன்றாம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு மாற இருக்கிறாரு குரு பகவான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இதில் விளக்கமாக பார்க்கலாம். இந்த மிதுன ராசிக்கு லாபஸ்தானத்தில் இதுநாள் வரைக்கும் இருந்த குரு பகவான் இப்போ வந்து விரயஸ்தானத்திற்கு மாறுறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். அதே மாதிரி நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. ஆடம்பரமாக நிறைய பொருள்களை வாங்கி குமிச்சிருவீங்க. நிறைய கடன் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. செலவுகளை செய்யும்போது கொஞ்சம் பார்த்து நீ செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையிலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. வரவுகளுக்கு மீறிய செலவுகள்லாம் ஏற்படும். வரவுகளும் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் உங்களுடைய மனசு அதை வாங்கலாம் இதை வாங்கலாம் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பொருள்களையோ அல்லது வீடோ மனையோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுடைய வரவுக்கு அதிகமான பொருளெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. ஒரு பக்கம் குரு பெயர்ச்சியால் கடந்த ஓராண்டு காலமாகவே செலவு அதிகரிக்க ஆரம்பித்திருக்கும். அதோட உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சியும் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால பொருளாதார தேவைகள் பூர்த்தியாகும். அந்த தேவைகள் பூர்த்தியானாலும் செலவுகள் அதிகமாகும். குரு இருக்கும் ராசியை விட எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிக்கு நிறைய சு சுப பலன்கள் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம மிதுன ராசிக்கு குருவின் பார்வை சுகஸ்தானமான வம்பு வழக்கு இந்த மாதிரி கடன் உள்ளிட்டவற்றை குறிக்கும் ஆறாம் வீடான அஷ்டமஸ்தானத்தில் மீது விழுவதனால இந்த பார்வையால் சுப செலவுகள் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறைய சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லைன்னா திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் சுப செலவாக அதை மாற்றிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்ல அற்புதமான பலன்களெல்லாம் கிடைக்கும். எதிரிகளே காணாமல் போகிற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுனா வரையிலும் பல பிரச்சனைகளையும் வருமானமே இல்லாமல் இருந்தவங்களுக்கு இனி வருமானத்துக்கு எந்த குறைவும் இருக்காது. ஏன்னா குருவின் பார்வை உங்களோட ஆறாவது வீட்டை பார்க்கறதுனால வருமானத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். சம்மந்தமான ஏதாவது சட்ட சிக்கலில் இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பெல்லாம் கிடைக்கும். குரு பகவானின் பார்வை மற்ற கிரகங்களை விட உங்களுக்கு சாதகமான சஞ்சாரமாக அமைந்திருக்கு. ஓரளவுக்கு பண வரவு இருக்கும். பெரியதாக எதுவும் பற்றாக்குறை ஏற்படாது. விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் தோய்வின்றி செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தோய்ந்து போய் உக்காந்துட்டிங்கன்னா அப்புறம் தொழில் வியாபாரம்லாம் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தொய்வு இல்லாமல் விடாமுயற்சிக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பலன்லாம் கிடைக்கும். அதன் தொழில் வியாபாரத்தின் மூலிமா உங்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலர்லாம் வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு சென்று வசிப்பதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வம்பு வழக்குகள் இந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்லாம் கிடைக்கும். எந்த ஒரு செயலையும் முன்னிருந்து செயல்படுவீங்க.
அதன் மூலிமா உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நிறைய பேர் இருப்பாங்க. அதனால உங்களுடைய பெயர் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி வீட்டில் நிம்மதியான சூழல் ஓரளவுக்கு இருக்கும். செலவுகளை குறைக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வரணும். கணவன் மனைவி இடையே கொஞ்சம் ஒற்றுமை குறையிற மாதிரி உங்களுக்கு தோணும். அதே மாதிரி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. உழைப்புக்கான பலன்கள் அனைத்தும் கிடைக்கிறதுக்காக கொஞ்சம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தூக்கமின்மை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் மனசை ஒருமுகப்படுத்திட்டு இந்த பிரச்சனைகளை அதிகமாக போட்டுட்டு குழப்பிட்டு இல்லாமல் கொஞ்சம் மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டிங்கன்னா வர குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். புதிதாக ஏதாவது பெரிதாக முதலீடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மிதுன ராசிக்கார இந்த பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியில் சில விஷயங்கள் சோதனை காலமாக அமையும். ஆனால் பணங்களை கையாளும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. ஆசைக்கு தேவையான அதிக விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கி அதிகமான செலவுகளை செய்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பணிபுரியும் இடத்துல கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் வேலை தொழிலில் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது இந்த குரு பெயர்ச்சி. வியாபாரம் தொழில் செய்பவர்கள் தானே முன்னின்று மற்றவர்கள் கையில் பொறுப்புகளை ஒப்படைக்காமல் நீங்களே இறங்கி செயல்படுறது ரொம்பவும் நல்லது. புதிய வேலை தேடுபவர்களாக இருந்தால் இந்த டைமில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நீங்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி திருமணத்திற்காக காத்துட்டு இருந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் வரன் தேடுவதை, அதாவது இப்போ விரைய செலவு ஏற்பட போகுதுன்னு சொல்லலையா, நீங்கள் அதை சுப செலவாக மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நீங்கள் அடி போன்ற சுப நிகழ்ச்சிகளை வீட்டில் நடத்திங்கன்னா அதை வந்து இந்த விரைய செலவை சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கலாம். வெளிநாடு வெளி மாநிலங்களில் வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி தொழிலில் வேலையில் நல்ல ஒரு வேலை நிமித்தமாக வெளியில் செல்வதற்கான யோகமெல்லாம் சில பேருக்கு இருக்குது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து காத்துட்ருக்கவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக கையாண்டிங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பெரிய தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவகிரக சன்னதியில் உள்ள குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்தி மஞ்சள் நிற பூக்களால் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி எங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. அருகில் பெருமாள் கோவில் இருந்துச்சுன்னா அங்கே போய் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தா ஐந்து, ஆறு, எட்டு இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக இருக்குது. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தா வெள்ளை, பச்சை. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா வியா வெள்ளிக்கிழமையும் புதன்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான திசை வடக்கு.
நீங்கள் எந்த கடவுளை வணங்கணுன்னா மகாவிஷ்ணுவை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.